புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
37வது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு Chennai Perambur Peravallur paper mills road Vasan கண் மருத்துவமனை சார்பில் துவக்க விழா மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஜெயகோபால் கரோடிய உயர்நிலைப் பள்ளியில் இருந்து துவங்கிய பேரணியில் மாணவ மாணவியர் பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கிழக்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் திருமதி சாந்தி மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர் திருமதி விஜயா ஆகியோர் கலந்து கொண்டு மதுபோதையில் வாகனம் ஓட்டக்கூடாது, நான்கு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது சீட் பெல்ட் அணிய வேண்டும், இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது ஹெல்மெட் கட்டாயம் அணிய வேண்டும் என்றும், வாகனம் ஓட்டும் பொழுது அலைபேசி பயன்படுத்தக்கூடாது, மித வேகம் மிக நன்று என்று மாணவ மாணவிகளுக்கும் ஆட்டோ மற்றும் டெம்போ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் இடையே சாலை பாதுகாப்பு விதிகளை கடைபிடிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஆட்டோ மற்றும் டெம்போ ஓட்டுநர்களுக்கு சிறப்பு சலுகை விலையில் இலவச கண் பரிசோதனை, இலவச கண் புரை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வாசன் கண் மருத்துவமனை சிறப்பு ஏற்பாடு செய்திருந்தது. இந்நிகழ்ச்சியில் கண்புரை மற்றும் கண் அழுத்த நோய் ஆலோசகர் மருத்துவர் நிர்வாராவ், கண் விழித்திரை மருத்துவ ஆலோசகர் மருத்துவர் ரேணுகா, கண் மருத்துவ ஆலோசகர் மருத்துவர் சுபிதா, கண்புரை அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் விழித்திரை ஆலோசகர் மருத்துவர் அர்ச்சனா ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க வந்து உங்க பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்லணும், அப்பா ஹெல்மெட் போடாம போனா அப்பா ஹெல்மெட் போடுங்க, அம்மா போடாம போனா அம்மாக்கு போட சொல்லுங்க. நீங்க போனாலுமே இப்ப கிட்ஸுக்குமே ஹெல்மெட் வந்துருச்சு, நீங்களுமே ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்க. அது மாதிரி என்ன வந்து சட்டத்துல என்ன சொல்லுது, ரூல் என்ன சொல்லுது, அதுபடி ஒபே பண்றதுக்கு சின்ன பிள்ளைங்கள்ல இருந்தே நீங்க வந்து அதை படிச்சுக்கணும். பெரியவங்க வந்து குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே சொல்லி கொடுத்துட்டோம்னா அது ஒரு பெரிய விஷயமாவோ வித்தியாசமாவோ அவங்களுக்கு தெரியாது. இது யூஸ்வல் ரெகுலர் ஸ்கூலுக்கு போகணும்னா ஷூ போடணும், அது மாதிரி வண்டி எடுத்தா ஹெல்மெட் எடுக்கணும், அது மாதிரி அது ரெகுலர் ஆயிடும். அதனால அவங்களுக்கு ஃப்ரம் the beginning insist பண்ணிட்டே இருந்தோம்னா இன் ஃபியூச்சர் இனிமே அவங்களோட வேர்ல்டு தான் இது. இன் ஃபியூச்சர் அவங்க வந்து நல்லா கொண்டு வந்துருவாங்க, நமக்கு இவ்வளோ வேலை இருக்காது. That is my.
வணக்கம். எல்லாரும் மேடமும் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எங்க மேடம் இவங்களும் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, டிரைவர்ஸ் வந்து ஒரு டிரைவிங் ப்ரொஃபஷன்ன்றது சாதாரணமானது இல்லை, ஒரு பொறுப்பான வேலை. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ரெண்டுல எது ஒண்ணு இல்லைன்னாலும் அவங்களால அந்த ப்ரொஃபஷன்ல சைன் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டா அவங்களுக்கும் அதனால இழப்பு, அவங்கள நம்பி அந்த வண்டியில போறவங்களுக்கும் அதனால இழப்பு. அதனால டிரைவர்ஸ் வந்து எப்பவுமே நம்ம வந்து அந்த ஹெல்த் செக்அப் வந்து விடவே கூடாது. ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம கண் ஐசைட் ஆகட்டும், காது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து செக் பண்ணிக்கணும். இன்னொன்னு என்னன்னா, சாலை விதிகளை வந்து குழந்தைங்கள்ல இருந்து எல்லாரும் டூ வீலர் ஓட்டுறவங்களும் டிரைவர்ஸ் தான். டூ வீலர், ஃபோர் வீலர், எந்த வண்டி ஓட்டுறவங்க எல்லாருமே டிரைவர்ஸ் தான். அப்படி இருக்கிற நம்ம வந்து ஹெல்மெட் போட, டூ வீலர் ஓட்டும் போது ஹெல்மெட் போடணும், ஃபோர் வீலர் ஓட்டும் போது சீட் பெல்ட் போடணும். அதே மாதிரி நம்ம வண்டியில டூ வீலர்ல பின்னாடி உட்கார்றவங்களும் நம்ம வந்து கூட்டிட்டு போற எல்லாருமே வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரிதான் கூட்டிட்டு போக போறோம். அவங்களுடைய பாதுகாப்பும் நம்ம கிட்ட தான் இருக்கு. அப்போ நம்ம ஹெல்மெட் போட்டு போறது இல்லாம நம்ம பின்னாடி யார் உட்கார்ந்தாலுமே கம்பல்சரி ஹெல்மெட் போடுங்க. போட்டதுக்கு அப்புறம் நம்ம வண்டி எடுக்கலான்றத வந்து நம்ம இப்போத்துல இருந்தே கொண்டு வந்தாதான் குழந்தைங்க வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் ஹெல்மெட் போட்டு இப்பல இருந்தே கூட்டிட்டு போனாதான் அவங்களும் வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலிலயும் அவங்களும் அதே மாதிரி வருவாங்க. நம்ம வந்து எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிளா ஒரு ஃபாரின் சொல்லுவோம், அங்க அந்த நாட்டுல அப்படி, இந்த நாட்டுல இப்படின்னு. ஆனா அதுக்கு வந்து முதல்ல நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம சொல்றாங்க, நம்மளும் வந்து இதுதான் சாலை விதிகள், இதை வந்து நீங்க பில்லியன் ரைடர் கம்பல்சரி ஹெல்மெட் போடணும்னு சொல்றாங்க. ஆனா வந்து நம்ம இங்க வந்து நம்மளுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி நம்ம போறோம். நம்ம வந்து மேடம் சொன்ன மாதிரி பக்கத்துல போறாரு, பக்கத்து தெரு தானே போறோம்னு நம்ம ஹெல்மெட் போடாம போயிருப்பாரு. ஆனா அதை தான் நம்ம கேட்போம் செக்கிங்ல கூட, ஏன்பா ஹெல்மெட் போடலன்னா, இங்கதான் போறேன், பக்கத்துலதான் போறேன்பாங்க. அப்போ அதுக்கும் ஹெல்மெட் போட்டுதான் போகணும்ன்றது வந்து போட்டுதான் போகணும். அது நம்ம சொல்லும் போது வந்து மக்கள் இன்னும் அதை வந்து உணராம இருக்காங்க. கண்டிப்பா எல்லாருமே வந்து இன்னைக்கு ஆக்சிடென்ட்ல வந்து நம்ம கண்ட்ரி தான் நம்பர் ஒன் பிளேஸ்ல நம்ம கண்ட்ரி தான் இருக்கு. அதுலயும் நம்ம தமிழ்நாடு வந்து நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து எம்ஹெச் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப நம்ம அந்த இடத்துக்கு முந்திட்டோம். இது வந்து நமக்கு பெருமையே கிடையாது. இதுல வந்து நம்ம வந்து பின்தங்கி வரணும்னா எல்லாருமே வந்து சாலை விதிகளை வந்து மதிக்கணும். ஒரு நம்ம வந்து நமக்கு போடுற சிக்னலை பாக்குறோமோ இல்லையோ, அடுத்தவங்களுக்கு வந்து அங்க வந்து என்ன விழப்போகுதுன்னு பார்த்துதான் நம்ம இங்க ரெடி ஆகும் இல்லையா? அதெல்லாம் வந்து நம்ம மாத்திக்கணும். சரிங்களா? ஓகே.